நண்பர்கள் அனைவருக்கும் நமது மேடையின் நல்வணக்கம். நண்பர்களே, நமது மேடையில் இன்று நாம் பேச இருப்பது அன்று எச் ராஜா அவர்கள் கூறிய ஒரு வார்த்தைக்காக கொதித்தெழுந்த ஊடகங்கள், நடுநிலையாளர்கள், திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்தவர்கள், அவர்களை ஆதரிப்பவர்கள் இன்று மாண்புமிகு தமிழ்நாடு சட்டப்பேரவையினுடைய தலைவர் அப்பா அவர்கள் கூறிய அந்த கருத்திற்கு ஏன் எந்த கருத்தையும் எந்த கண்டனத்தையும் தெரிவிக்கவில்லை என்பது குறித்து தான் நமது மேடையில் இன்று பேச இருக்கின்றோம். அப்படி மாண்புமிகு தமிழ்நாடு சட்டப்பேரவையினுடைய தலைவர் அப்பா அவர்கள் என்ன பேசினார்கள் என்பதை முதலில் காணொளி வாயிலாக நாம் காண்போம். பிறகு அது குறித்து நமது கருத்தை இங்கே விரிவாக விளக்கமாக பேசுவோம்.
மத்திய அரசு பாரதிய ஜனதா கட்சி சொல்லிதான் கட்சி ஆரம்பிச்சு அவங்க அம்மா வந்து கிறிஸ்டின் மைனாரிட்டி ஓட்டை பிரிக்கிறதுக்காக பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து அவங்க போட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இவருக்கு தனி விமானம் ஒண்ணு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. மத்திய அரசு பாரதிய ஜனதா கட்சி சொல்லிதான் கட்சி ஆரம்பிச்சு அவங்க அம்மா வந்து கிறிஸ்டின் மைனாரிட்டி ஓட்டை பிரிக்கிறதுக்காக பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து அவங்க போட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இவருக்கு தனி விமானம் ஒண்ணு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
காணொலியை கண்ணுற்ற அனைவருக்கும் புரிந்திருக்கும் எது குறித்து நாம் பேச இருக்கிறோம் என்று. ஆம் நண்பர்களே, அன்று பாஜகவினுடைய மூத்த தலைவர் எச் ராஜா அவர்கள் நடிகர் விஜய் அவர்களுடைய பெயரை ஜோசப் விஜய் என்று குறிப்பிட்டார். இப்பொழுது நாம் நடிகர் என்று குறிப்பிட்டதற்கான காரணம், அன்று அவர் பேசிய பொழுது அவர் நடித்து கொண்டிருந்தார், ஆகவே நடிகர் என்று குறிப்பிட்டோம். தற்பொழுது அவர் தவெக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர், அதிலே நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஏனென்றால் பிறர் பேசுவதை விமர்சிக்கும் நாமும் கவனத்தோடு பேச வேண்டும் என்பதற்காகத்தான் இதை இங்கே குறிப்பிடுகிறேன். அன்று அவர் நடிகர். அப்பொழுது அவர் குறித்து ஒரு திரைப்பட சர்ச்சை, அந்த பிரச்சனை குறித்து பேசிய எச் ராஜா அவர்கள் ஜோசப் விஜய் என்று குறிப்பிட்டார். அவர் அப்படி குறிப்பிட்ட பொழுது அதற்கு பலரும் கண்டனம் தெரிவித்தார்கள். காரணம், ஜோசப் என்று அவர் அங்கே அழைத்து சொல்வது அவருடைய மதத்தை அடையாளப்படுத்தி பாஜகவிற்கு இதே வேலையாக போய்விட்டது, ஒருவருடைய பெயரை வைத்தெல்லாம் அவருடைய மதத்தை அங்கே சுட்டிக்காட்டி அரசியல் செய்கிறார்கள், இது ஏற்றுக்கொள்ள முடியாதது, இது நாகரிகமற்றது, இது சமூக நீதிக்கு எதிரானது என்று பல விஷயங்களை பலரும் அவரவருக்கு தெரிந்த வகையில் பேசினார்கள். நமக்கு கூட அந்த எண்ணம் இருந்தது. அந்த அளவிற்கு இல்லாவிட்டாலும் பேரில் என்ன இருக்கிறது, அவரவருக்கு பிடித்த பெயரை அவர் வைத்துக் கொள்கிறார். ஜோசப் விஜய் என்பதை அவர் திரைப்படத்திற்காக விஜய் என்று வைத்துக் கொண்டிருக்கலாம். வை கோபால்சாமி கூட வைகோ என்று வைத்துக் கொண்டார். இன்னும் பலரும் இன்று ஊடகங்களில், சினிமா துறையில் தங்களுடைய பெயர்களை மாற்றி வைத்துக் கொள்கிறார்கள். ஆகவே இதில் என்ன இருக்கின்றது, இவையெல்லாம் குறித்து பேச வேண்டிய அவசியம் இருக்கிறதா, இதனால் என்ன பயன் வரப்போகிறது என்றெல்லாம் நமக்கும் அந்த எண்ணம் இருந்தது. பிறகு நீண்ட நாட்கள் கழித்து எச் ராஜா அவர்களை சந்திக்கின்ற ஒரு நேரத்தில் நானே நேரடியாக இது குறித்து அவரிடம் கேட்டேன். அப்பொழுது அவர் சிரித்து கொண்டு சொன்னார், உங்களுடைய பெயரை நான் நெவலிநாதன் என்று சொல்வது சரியா, நாதன் என்று சொல்வது சரியா என்று கேட்டார். நான் சொன்னேன், இல்லைண்ணா, நெவலிநாதன் என்று தான் சொல்ல வேண்டும், ஏனென்றால் அதுதான் என்னுடைய பெயர் என்று நான் சொன்னேன். அதுக்கு அவர் சொன்னார், இதைத்தானே நான் ஜோசப் விஜய் விஷயத்திலும் செய்திருக்கிறேன், இதில் என் மீது என்ன குற்றம் கண்டீர்கள் என்று கேட்டார். நான் அவருக்கு சொன்னேன், நீங்கள் விளக்கம் எப்படி வேண்டுமானாலும் சொல்லலாம், ஆனால் நீங்கள் அன்று குறிப்பிட்டு பேசியதில் உள்நோக்கம் இல்லாமலா பேசினீர்கள் என்று நான் கேட்டேன். அதற்கு அவர் சொன்னார், நான் உள்நோக்கத்தோடு தான் பேசினேன். அங்குதான் நாம் அவருடைய நேர்மையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் சொன்னார், நான் உள்நோக்கத்தோடு தான் பேசினேன். அவர்கள் உள்நோக்கத்தோடு ஜோசப் என்ற பெயரை மறைத்து கொண்டு விஜய் என்று மக்களிடம் ஊடுருவி கருத்தை சொல்லும் பொழுது நான் அவர்கள் உள்நோக்கத்தோடு தான் ஜோசப் என்பதை மறைத்திருக்கிறார்கள் என்பதை அம்பலப்படுத்த நான் அதை உள்நோக்கத்தோடு தான் சொன்னேன் என்று அவர் என்னிடம் சொன்னார். இப்பொழுது அவர் கூறியதில் உள்நோக்கம் இருக்கிறது, மதம் சார்ந்த சிந்தனை இருக்கிறது என்பதையெல்லாம் தாண்டி நாம் அதை நேரடியாக கேட்கும் பொழுது, ஆம், என்னுடைய சொல்லாடலில் நான் குறிப்பிட்டதில் உள்நோக்கம் இருக்கிறது என்று அவர் ஒத்துக்கொண்டார். அந்த நேர்மையை நாம் பாராட்ட வேண்டும். இது எனக்கு நேரடியாக அந்த விஷயத்தில் ஏற்பட்ட அனுபவம். ஆகவே அதை இங்கு நான் பதிவு செய்கிறேன். இப்பொழுது விஷயம் என்னவென்றால், காணொலியை பார்த்திருப்பீர்கள். அன்று பேசியவர் எச் ராஜா. அவருக்கு தமிழ்நாட்டிலோ அல்லது இந்திய அளவிலோ சட்டப்படியான எந்த பொறுப்பிலும் அவர் இல்லாதவர். சட்டப்படியாக மக்களுக்கு எந்த கடமையும் படாதவர். அவருக்கு சட்டப்படியான கடப்பாடுகளோ கட்டுப்பாடுகளோ கிடையாது. அவர் ஒரு கட்சியினுடைய பிரதிநிதி. அந்த வகையில் அவர் பேசினார். அந்த கட்சிக்கென்று ஒரு சித்தாந்தம், ஒரு கொள்கை இருக்கிறது. அதற்கு அவருடைய பேச்சு ஒத்துப்போகிறது, அவர் பேசினார். ஆனால் அதையே நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை, நான் உள்பட. இந்த விளக்கத்தை நான் அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்வதற்கு முன்பாக அவரிடம் அந்த விஷயம் குறித்து எனக்கும் முரண்பாடு இருந்தது. அதை நானும் எதிர்த்தேன். இது தேவையற்ற பேச்சு என்றுதான் நானும் கருதினேன். ஆகவே அந்த அளவிற்கு அவருடைய பேச்சை அன்று ஊடகங்கள் கண்டித்தன. பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் அதை விமர்சித்தார்கள். குறிப்பாக திமுகவை சேர்ந்தவர்கள் ஊடகங்களில் பேசும் பொழுது இதுதான் பாஜகவின் முகம், ஒரு பெயரை வைத்தெல்லாம் அவர்கள் மத அரசியல் செய்வார்கள் என்றெல்லாம் பேசினார்கள். அதை நாமும் கேட்டோம், விவாதித்தோம். சூழ்நிலை அப்படி அன்று இருந்தது. ஆனால் இன்று எப்படி இருக்கிறது? சபாநாயகர் எச் ராஜா ஒரு தனி மனிதராக, ஒரு கட்சியின் பிரதிநிதி. ஆனால் அப்பாவு அவர்கள் அப்படியா? ஆளுகின்ற கட்சியினுடைய பிரதிநிதி. இவை எல்லாவற்றுக்கும் மேலே அவர் தமிழ்நாடு சட்டமன்றத்தினுடைய மாண்புமிகு சட்டமன்ற அந்த அவையினுடைய சபாநாயகர், தலைவர், சட்டமன்றத்தினுடைய தலைவரே அவர்தான். அவருக்கு கீழ்தான் சட்ட மன்றத்தை பொறுத்தளவில், அந்த வளாகத்தை பொறுத்தளவில் அவர்தான் முதலமைச்சருக்கு மேலே இருக்கின்ற பதவியில் இருக்கிறார். அத்தகைய பொறுப்பில் இருந்து கொண்டு பொறுப்பாக பேச வேண்டும் தானே. அவர் என்ன குறிப்பிடுகிறார்? விஜயுடைய அரசியலுக்கு உள்நோக்கம் கற்பிக்கிறார். பரவாயில்லை, அது அரசியல் பேசட்டும். ஆனால் அதற்கு அவர் சொல்கின்ற காரணம், விஜயுடைய அம்மா ஒரு கிறிஸ்தவர், அவரை பயன்படுத்தி சிறுபான்மை வாக்குகளை பெறுவதற்காக பாஜக சொல்லிதான் அவர் கட்சி ஆரம்பித்திருக்கிறார் என்று பேசுகிறார். இப்பொழுது சபாநாயகருடைய அவருடைய தகுதிக்கு, அவருடைய பதவிக்கு இது அழகா? இவர் மட்டும் விஜயுடைய பெயரை சொல்வதே தவறென்று பேசிய நாம் விஜயுடைய அம்மாவினுடைய மதத்தை நேரடியாக குறிப்பிட்டு இங்கே சபாநாயகர் பேசியிருக்கிறார். ஆனால் இது குறித்து யாரும் இங்கே விவாதிக்கவில்லை, கருத்து சொல்லவில்லை, சமூக வலைதளங்களில் இதற்காக யாரும் மீம்ஸ் போடவில்லை. ஏனென்றால் ஒட்டுமொத்தமாக அனைத்து ஊடகங்களும் அதில் பணியாற்றுபவர்களும் பெரும்பான்மையான பத்திரிகையாளர்களும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கைப்பிடிக்குள் இருக்கிறார்கள். விருப்பப்பட்டோ கட்டுப்பட்டோ தெரியாது, ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கைப்பிடிக்குள் இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அதற்காகத்தான் சபாநாயகருடைய பேச்சிற்கு இதுவரை பெரிதாக எந்த கண்டனமும் எழுந்ததாக தெரியவில்லை. நடுநிலையாளர்களே, நண்பர்களே, நன்றாக சிந்தித்து பாருங்கள். எச் ராஜா அவர்கள் ஜோசப் விஜய் என்று சொல்லும் பொழுது இங்கே மத அரசியல் வந்துவிட்டது, உள்நோக்கம் வந்துவிட்டது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த, அதிலும் எல்லோருக்கும் பொதுவாக இருக்க வேண்டிய சபாநாயகர் அவர்கள் விஜயனுடைய தாயார் ஒரு கிறிஸ்தவர், அவருடைய மகன் கட்சி ஆரம்பித்தால் சிறுபான்மையினரெல்லாம் ஓட்டு போட்டு விடுவார்கள் என்று அவர் கட்சி ஆரம்பித்திருக்கிறார் என்று சொல்வது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா? முதலில் இவர் விஜயை மட்டும் அசிங்கப்படுத்துகிறார், இங்கே இருக்கின்ற சிறுபான்மை மக்களையும் சேர்த்து அசிங்கப்படுத்துகிறார். அப்படி என்றால் சபாநாயகர் சொல்ல வருவது என்ன? இங்கு இருக்கின்ற சிறுபான்மை மக்கள் மதம் பார்த்து தான் வாக்களிக்கிறார்கள் என்று அவர் குறிப்பிடுகிறார். அப்படித்தானே அர்த்தம்?
அப்படி என்றால் இவர் விஜயை மட்டும் அசிங்கப்படுத்தவில்லை, அரசியலை மட்டும் அசிங்கப்படுத்தவில்லை, இவர்களுக்காக காலம் காலமாக தோளோடு தோள் நிற்கின்ற சிறுபான்மை மக்களையும் அசிங்கப்படுத்துகிறார்கள் என்பதுதானே உண்மை. இதற்கு இதுவரை பெரிதாக எந்த கண்டனமும் தெரிவிக்கப்படவில்லை. நண்பர்களே, தயவு செய்து இதுபோன்ற விஷயங்களை எல்லோரும் கண்டிக்க வேண்டும். இல்லையென்றால் எல்லோரும் பேசுகிறோமே, எல்லோரும் பயப்படுகின்றோமே, மத அரசியல் மத அரசியல், அது ஒரு நாள் வளர்ந்து நிற்கும். இங்கு மத அரசியல் ஒன்று என்றாவது வளரும் என்றால் அதற்கு விதை போடுபவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள்தான். அதற்கு விதை போடுபவர்கள் யாரெல்லாம் சிறுபான்மை சிறுபான்மை என்கின்ற சொல்லாடலை பயன்படுத்தி அவர்களை பாதுகாப்பதாக, அவர்களோடு தோள் நிற்பதாக சொல்கிறார்களோ அவர்கள்தான் இங்கு மதவாத அரசியலுக்கு விதை போடுகிறார்கள், வழி கொடுக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஆகவே இந்த விஷயத்தில் சபாநாயகர் அப்பாவு அவர்களுக்கு namadhumedai கண்டனங்களை தெரிவிக்கிறது. நல்லுள்ளம் கொண்ட அனைவரும் கண்டனங்களை தெரிவிக்க வேண்டும். பத்திரிகைகள், ஊடகங்கள் இதை கண்டிக்க வேண்டும். பத்திரிகையாளர்கள் கண்டிக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சபாநாயகருடைய இந்த செயலுக்காக, இந்த சொல்லுக்காக அவர் தன்னுடைய கண்டனத்தை தெரிவிக்க வேண்டும். இதுதான் நமது வேண்டுகோள். எதிர்காலத்திலாவது இது போன்ற மதங்களை வைத்து அரசியல் செய்வதை திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகள் நிறுத்தி கொள்ள வேண்டும். இவர்கள் மத அரசியலை செய்து கொண்டு பிறரை சொல்வதுதான் இங்கு வேடிக்கையாக இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது. எதிர்காலத்தில் இதை தவிர்க்க வேண்டும் என்று வேண்டி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.